காடுகளின் பிரமிக்க வைக்கும் அழகு ஒரு சிறந்த சுற்றுச்சூழலை உருவாக்கும், மனதை கவரும் பசுமையான மைல்கள் மற்றும் மைல்கள் மற்றும் இயற்கை அவர்களுக்காக உருவாக்கிய இந்த நிழலின் வசதியால் செழித்து வளரும் பல்வேறு தாவரங்கள் மற்றும் விலங்கினங்கள். களக்காடு முண்டன்துறை சரணாலயம் உண்மையில் வனவிலங்குகளின் புகலிடமாகும். தென்னிந்தியாவின் தலைசிறந்த வனவிலங்கு சரணாலயங்கள் மற்றும் களக்காடு முண்டன்துறை சரணாலயத்தை பற்றி பேசினால் நிச்சயமாக அங்கே ஒரு இடத்தை காணலாம். வனநிலத்தின் ஒரு பகுதியாக இருக்கும் மூச்சடைக்கக்கூடிய அழகு அல்லது இப்பகுதியை அலங்கரிக்கும் பல்வேறு வகையான வனவிலங்குகள் சரணாலயம் மற்ற சிலவற்றைப் போலவே ஒரு அனுபவமாக இருக்கிறது. தமிழ்நாட்டின் இரண்டாவது பெரிய வனவிலங்கு சரணாலயமான களக்காடு முண்டன்துறை சரணாலயம் எண்ணூத்தி தொண்ணூத்தி ஐந்து சதுர கிலோமீட்டர் பரப்பளவில் பரவியுள்ளது. கம்பீரமான மேற்கு தொடர்ச்சி மலைகளின் அமைதியான நிழல்களில் அமைந்திருக்கும் களக்காடு முண்டன்துறை சரணாலயம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு நிறுவப்பட்டது. வெப்பமண்டல ஈரமான பசுமையான காடு. இந்த சரணாலயம் தமிழ்நாட்டின் திருநெல்வேலி மாவட்டத்தில் அமைந்துள்ளது. இந்த சிறப்பு மண்டலத்தின் பதக்காட்சிகள் உள்ளன. மிக முக்கியமானது இந்த பகுதியை நிரப்பும் தாவரங்கள் மற்றும் விலங்கினங்கள். புலி, சிறுத்தை, சாம்பார், இந்திய பாங்கோலின், சோம்பல், சுட்டிமான், பறக்கும் பல்லி மற்றும் பலவற்றையும் இந்த பகுதியில் நீங்கள் காணக்கூடிய விலங்குகள். அரசநாகம், மலைப்பாம்பு, குழி வைப்பர் மற்றும் மானிட்டர் பல்லி போன்ற உருவனவற்றைத் தவிர. Great Indian hornbill, greyhead bulbul, oriental paybowl, great pied hornbill, broad tailed grass warbler போன்ற பறவைகள் சரணாலயத்தை சுற்றி பறக்கின்றன. அழகுக்கு அழகு சேர்க்கும் வகையில் சரணாலயத்தில் நூற்று ஐம்பதிற்கும் மேற்பட்ட தாவர வகைகளையும் காணலாம். களக்காடு முண்டன்துறை சரணாலயம் மலையேற்றத்திற்கான சிறந்த இடமாகும். இது முன் அனுமதியுடன் மேற்கொள்ளப்படலாம். இந்த காடுகளின் வழியே வழிகாட்டப்பட்ட மலையேற்றத்தின் அனுபவமே வாழ்நாளில் ஒருமுறை மட்டுமே செய்யும் சாகசமாக இருக்கும்.